தன்னை போராட்டத்துக்கு அழைத்தால் விழுப்புரம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் பூட்டை உடைத்து தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ளே அழைத்துச் செல்ல தன்னால் முடியும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார் நிறைய அம்பேத்கர் நிறைய சொல்லியிருக்காரு அம்பேத்காரை நீங்க குறுகிய வட்டத்தில் கொண்டு வந்தே நான் எதுக்குறவன் நேஷனல் லீடரா எல்லா சாதிக்கும் தலைவர் யாரு அவரை நீங்க எல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்ல மற்ற அம்பேத்கர் எசின்னு வச்சுட்டான் முட்டா பசங்களை உங்களுக்கும் சேர்த்து தானே என் சட்டத்தை எழுதினாரு அதை விட்டுப்பட்டு எல்லாரையும் அவரை ஒதுக்கி வைக்கிறீங்களே நீங்களே என்ன பண்ணுறீங்க பெயிண்ட் புழு கலர் அடிச்சு வச்சுட்டீங்க அம்பேத்கர் புழு கலர் உங்கள்கிட்ட கேட்டாரா மாபெரு மேதை அறிஞர் அவருக்கு நிகழ்ந்த அரச எங்கு எந்த உலகத்திலே கிடையாது அறிவாளி அவரை ஒரு குறுகிய வட்டத்திலே கொண்டு வந்து அமைப்பதின் நோக்கம் எஸ்ஐன்னு முத்திர குத்தி அம்பேத்கர் கல்ல சிலையை கொண்டு கல்ல கூட்டிட்டு ஆட்சிக்காரர் போற அம்பேத்கர் சிலை வச்சா மக்கள் போற ஓட்டு போட்டு அம்பேத்கர் சிலை நிறுவிட்டு போயிட்டே இருப்பாங்க அதில் காக்காவும் காக்காவும் குருவி பேண்டுக்கிட்டு இருக்க துடைக்க ஆள் கிடையாது மற்ற தலைவருடைய சிலையெல்லாம் வச்சுக்கிட்டு சொன்னால் டெய்லி பராமரிக்கு ஆள் போட்டு சம்பளம் போட்டு வேலை செய்கிறாங்க இதாக அரசு இந்த அரசு இப்படித்தான் நம்மளை பார்க்கும் உரிமைக்காக கொள்கை இருபது சங்கம் கூடுன்னு போட்டிருக்கீங்க நான் பார்த்தோன்னு மகிழ்ச்சியாக இருந்துச்சு என்ன இருபது சங்கம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் குழுவானு பார்த்தா எங்கள் ஆளை காணும் உங்கள் சங்கத்துடைய நிலை என்ன இருபது சங்கங்கள் எஸ்சிஎஸ்டியில் எல்லாம் சேர்ந்து சொன்னால் எவ்வளோ பேர் சேரணும் குறைந்தது ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட வேண்டாம்மா குறைந்தது நமக்கு வந்தா நடக்கு உனக்கு வந்தா உனக்கு அப்ப இந்த மக்களுக்கு எப்படி தான் நம்ம நன்மை செய்ய முடியும் அரசு எப்படி சரி ஆயிக்கும் என்னமோ கூடுந்தாங்க ஆண்டி மனம் மட்டம் மாதிரி கூப்பிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லி அரசு நினைக்கும் அண்ணா அருமையான ஒரு கருத்து சொன்னார் நான் அதில் ஈடு விடாதுலாம் உடனே கடல கொண்டு எரிஞ்ச உடனே பேப்பர்ல பத்திரிக்கையில் போட்டான்னு சொல்லுவேன் அதனால் உங்களை கலவரம் செல் சக்சுன்றம் நினச்சிட வேண்டாம் அந்த நிலையை உருவாக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதற்கும் தயார் சிறைக்கு சில தயார் என்று எத்தனை பேர் தயார் இருக்க சொல்லு பார்ப்போம் எல்லாம் இன்னைக்கு ஓடிப்பிடுவான் ஐயோ வம்பெடுத்து போறாயா நம்மளா ஓடிடுவோம் எதற்கும் துணிந்து போராட்ட களத்தில் இறங்குவோம் என்று சொன்னால் நமக்கு உரிமைகள் கிடைக்கும் போராட்ட குணம் நம்ம கிடையவே கிடையாது அதனாலதான் நம்ம இழிநிலைப்படுத்துகின்றார்கள் என்னடா திடீர்னு ஒரு ஜான் பாண்டியன் வந்து இங்க எஸ் சி கூட்டத்தில் பேசுறாரு ஒரு பக்கத்துல வந்து பட்டியல் இடத்துல இருந்து வெளியில போறாரு இப்போ இங்கே வந்து பேச வந்திருக்காருன்னு சொல்லி ஊடக நண்பர்கள் சந்தேகத்திலேயே பார்த்துட்டு இருக்காங்க அதையும் நீங்களும் பார்த்துக்கிட்டு அதுக்கு பதிவு சொல்றேன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போராடுகின்ற போராட்டம் எங்கள் பட்டியலின வெளியேற்ற கோரிக்கை என்பது இட ஒதுக்கீட்டை எதிரான கோரிக்கை அல்ல நல்ல இட ஒதுக்கீட்டுக்கான கோரிக்கை அல்ல ஏதோ எங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் போல பிற சமூகங்களுக்கு வழங்கப்படாத போல பேசப்படுது இழிவுபடுத்துவதை உடைப்பதற்கான எரிவதற்கான குறை நான் அதை போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றேன் மதிக்கணும் நம்மளை யார் மதிக்கா மதிக்க நான் மிதிக்கணும் சொல்லுவேன் நீங்க வேண்டாம் நீங்க ரெண்டு பேருக்குள்ள காங்கிரஸ் வேற ஒன்றுமே கிடையாது அந்த நிலையை நீங்கள் எப்பொழுது எடுக்கின்றீர்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு முழு சுதந்திரம் இதை முதல்ல நம்மள புரிஞ்சுக்க அரசியல கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம் ஒருத்தர் திமுக இருப்பாரு ஒன்று அண்ணாமதிப்பா இருப்பாரு ஒருத்தர் இந்து மனித இருப்பார் அது வேற இல்லை இனம் என்று சொல்லும் பொழுது எஸ் எஸ் எல்லாம் ஒரே தாய் தாய்ப்பட்டெடுத்த மக்கள் என்று நாம் கருதுகின்றோமோ அப்படிதான் நம்ம உருப்படுவோம் இந்த நிலையை எத்தனை பேர் நினைச்சிருக்கிய நிறைய சொன்னார் சப்ஜெக்ட் காந்தி காலத்திலிருந்து எல்லாத்தையும் என்னெல்லாம் பண்ணாங்க இன்னைக்கு என்னெல்லாம் இருக்குது அம்பேத்கர் எப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொன்னார் நிறைய கருத்துக்கள்லாம் நிறைய பேசியிருப்பாங்க உங்களுக்கு தெரியும் நான் அந்த கருத்துக்களை பேச வரல உங்களுக்கு திட்டத்தான் வந்திருக்கேன் ஏன்னா கருத்து பேசுறதுக்கு நிறைய கருத்து சொந்த போராளிகள் நிறைய பேர் இருக்காங்க அண்ணே திருமூல காந்திலாம் நிறைய பேசுவார் நான் உங்களுடைய ஒற்றுமை குறை சொல்வதற்காக வரைய வந்திருக்கிறேன் ஒற்றுமை சீர்கொலையுமெனில் அரசு ஏறிட்டு கூட பார்க்காது தலைவர்கள்லாம் பேசிட்டாங்க அப்படிங்கிறனால உங்களுக்கு உடனே தூக்கி கொடுத்துவாங்களா அவங்களே ஒரு சட்டத்தை வரையறுத்து அவங்களே ஒரு திட்டம் போட்டு நம்மளை அழிப்பாங்க இதான நிலை இந்த நிலையை மாற்ற வேண்டும்னு சொன்னால் ஒரு பெரும் மாபெரும் கூட்டத்தை கூட்டியிருக்க வேண்டாமா காவல்தரை கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் நிக்க வேண்டாமா பாதுகாப்புக்கு வேற ஒண்ணு சொல்லல தப்பா சொல்லல அப்ப இந்த கூட்டத்துக்கு நாலு பேர் போதும் சொல்லி நாலு பேரை நிறுத்திருக்காங்க ஓரமா நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க என்ன பேச போறாங்க என்ன செய்ய போறாங்க உரிமைகள் பறிக்கப்படுவது இப்போது அல்ல தொடர்ந்து பறிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம் தாக்கோடு ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்தில் போய் யாராவது அப்ளிகேஷன் போட்டு யாராவது சலுகை பெற முடியுதா சொல்லுங்க யாராவது செய்ய முடியுதா சொல்லுங்க நம்மளுடைய சலுகைகளை எல்லாம் பிற சமுதாயத்தாரர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் உண்மையா இல்லையா நிறைய பல்கில் போய் பாரு எஸ்சி கோட்டாவில் பூரா பிசி தான் வச்சிருப்பான் இவனை கையெழுத்து போட்டு வாங்கிட்டு அவனை அனுப்பிச்சு இது அரசாங்கத்துக்கு தெரியாதா ஏன்னா இது எஸ்சிக்குள்ள இடத்துல நீ பயிர் வச்சு சாப்பிட்டு இருக்க அவனுக்கு அஞ்சோபத்தை கொடுத்து வீட்டில் உட்கார வச்சு இதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கிறாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் மெடிக்கலாக இருக்கட்டும் ரெவன்யூவாக இருக்கட்டும் எல்லா டிபார்ட்மெண்ட் இந்த ஊழல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு

திட்டமிட்டு நம்மளை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சண்டாளர்கள் இதை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒத்துமையே குறியாக ஒத்துமையாக திரழுவீர்கள் என்று சொன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை மட்டும் தயவு செய்து புரிஞ்சு வேண்டும் போதியா எத்தனை நாளைக்கு தான் நம்மளை ஏமாத்துவாங்க நாட்டில் தான் நான் கேட்க உரிமையை பெறணும் என்னை அசிங்கப்படுத்துறான் நான் யாருமே காட்டணும் அதுக்கு தான் நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் ஆனால் நமக்காக எதிர்ப்பு அல்ல என்பதை மட்டும் நான் இல்லாட்டா வந்திருக்க மாட்டேன் என்னுடைய சகோதரர்கள் என்னுடைய சகோதரிகள் பாதிக்கப்படுகின்றார்கள் இதை என்னால் விட்டுக் கொடுக்க முடியாது பக்கத்தில் இருக்கிற விழுப்புரத்தில் கோயில பூட்டிருக்கான யாராவது கேட்க முடியுதா அவங்களோட இணைந்திருக்கிறதாவது கேட்க முடியுதா நான் படம் உடனே ரெண்டு தான் செய்வேன் எங்களை கூப்பிட மாட்டீங்க ஏன்னா அங்க அரசியல் விளையாடுவோம் குடியாத்த பக்கத்தில் அண்ணன் ஊர் பக்கத்தில் அது கிராமத்து பேரு ஞாபகம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் இருக்கும் அருந்ததியர்கள் ஒரு கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்போ ஜெயகனந்த சோசப்பட்டு ஒரு சகோதரர் இருந்தார் அவர் என்ன இருந்து கூப்பிட்டாரு நான் வந்தேன் என்னன்னு கேட்டேன் இந்த கோயிலுக்குள்ள அருந்ததியர் போகக்கூடாதுன்னு சொல்றாங்க தலைவர் அதுக்கு தான் அவங்களை கூப்பிட்டோன்னே வா போகலான் வேலூர் கலெக்டர் வந்து போக ஏ நான் போவையா முடிஞ்சா வேலூர் செயல போடுவாள் தானே போறேன்னு போனேன் எல்லா போலீஸும் ஐநூறு ஆயிரம் போலீசை குமிச்சுட்டாங்க வந்துட்டாயா திருநெல்வேலி இருந்து ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க வந்த கலவரக்காரம் தான் வச்சிருக்காங்க நியாயக்காரன் சொல்ல மாட்டான் நியாயம் தான் போனேன் ஒன்று கோயிலை விட இல்ல இந்த மக்களை உள்ள விடு நான் தலைவர் தாங்க போறேன்னு வந்து ஊருக்குள்ள போயிட்டேன் போலீசு கலெக்டர் எல்லாம் வந்து கெஞ்சுறாங்க தயவு செய்து போன்றா சரிப்படுத்துறோம் கெஞ்சுறாங்க அந்த மக்களும் சொன்னாங்க தலைவரை நீ வந்துட்டீங்கல்ல கோயிலுக்குள்ள நாங்க பேருவோம் இது ஒண்ணும் உள்ள போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் கேட்டதன் அடிப்படையில் ஊரிஸ் காலேஜ் ஒரு மீட்டிங் முடிச்சு நான் கிளம்பிட்டேன் நாம் இப்படி படிப்படியாக நம்முடைய உரிமையில கேட்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த கருத்துக்களாக அரசியல் பாரபட்சமின்றி ஒன்றாக சேர்ந்தோம் என்று சொன்னால் வெற்றி கிடைக்கும் என்பதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களை எண்ணி பாருங்கள் இதில் அரசியல் பார்க்க வேண்டாம் அரசியல் நமக்கு தேவையில்லை மக்களுக்காக சேவை செய்கின்ற படம் மனப்பாங்க இருக்கின்ற அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் டீமோட் பண்ணி கீழே அர்த்தம் அங்கேயும் சாதித்தும் தாண்டியது

மரியாதை முக்கியம் என்பதை மனதில் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே சிந்தித்து பாருங்கள் இந்த நீங்க கேட்கிற எல்லாம் உத்தரப்பிரதேசம் பஞ்சாப் ஹரியானா கர்நாடகா ஆந்திரா சத்தீஸ்கர் பீகார் எல்லா மாநிலத்திலையும் சட்டத்தை அமல்படுத்த ஏன் தமிழ்நாடு அரசு செய்யல நம்மளெல்லாம் இழிச்ச வாயம் நினைச்சுட்டு இருக்காங்க அர்த்தம் நாளைக்கு புரிய இந்த சங்கம் வரும் இத்தனை சங்கம் இருக்கு இருபது சங்கம் இருபது சங்கத்துக்காரன் ஒரு ஒருத்தரும் நாங்கள் ஆதரவு தருகிறோம் எதுக்கியா இந்த சட்டத்தை கொண்டதுக்கு ஆதரவு நாங்கள் திமுகவுக்கு ஆதரவு உரிமையை கேளு உரிமையை கேட்டு பெற வேண்டும் எல்லாரும் தட்டி பெற வேண்டும் இல்ல அடித்து பெற வேண்டும் இதுல நீங்க உருப்படியா இருந்து சொன்னா நிச்சயமாக கிடைக்கும் ஊடகக்கார நண்பர்கள் நமக்கு ஆதரவு கொடுக்க மாட்டார்கள் இது வரலாறு அப்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் நீங்க இந்த ரோட்ல போறவனுக்கு ஏழை எளியவனுக்கு பிச்சைக்காரனுக்கோ யாருக்கோ ஈவு தன்மையில பணமோ அரிசியோ பருப்போ கொடுத்தா பேப்பரில் போட மாட்டான் அதே நர்வோட்ல யாரோ தகராறு செல்லும் போது நம்ம போய் விளக்கணும்னு சொன்னா ஜான் பாண்டியன் கலவரத்தை தூண்டினால் அவர்களை அடித்தான் சொல்லி பத்திரிகை போடுங்க பத்திரிகை நம்ம அமுக்குறான் நன்மை செய்தால் நமக்காக ஊடகங்கள் பரிந்துரை செய்யாத மக்களை சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே சிந்தித்து பாருங்கள் உரிமைக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தலைவர்களும் உண்டாக திரண்டது போன்று இதற்கும் சிறைக்கு செல்வதற்கு தயாராக என்று ஆகின்றீர்களோ அப்பொழுதுதான் இந்த சுதந்திரம் நமக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாக சொல்லி எனக்கு நேரத்தில் நான் ஒரு மீட்டிங் முடிக்கணும் செயற்குழு வச்சிருந்தேன் கேட்டு கேன்சல் பண்ணல நான் போகணும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் பொங்கலில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இன்று நம்மளோடு கலந்திருக்கின்ற தென்சென்னை மாவட்ட தலைவர் ஆரோக்கியசாமி தென் சென்னை மாவட்ட செயலாளர் சிரஞ்சீவி செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் பிரபு பவுல் பாண்டியன் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் பிரபு பாண்டியன் காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய தலைவர் காஞ்சி கண்ணன் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மதன் மற்றும் ஏனைய பொறுப்பில் இருந்து வருகிற அனைத்து மீண்டும் ஒரு நன்றி கூறி உங்களில் ஒருவனாக மக்களுக்கு சேவை செய்கின்ற மனப்பாங்குடைய சிறந்த என் சகோதர சகோதரிகளுக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்கும் இந்த போராட்ட களத்திற்கும் எது துணிவு செய்வதற்கு நாங்கள் இருக்கின்றோம் நான் இருக்கின்றேன் தமிழக முன்னேற்ற கழகம் உங்களில் ஒருவனாக இருப்ப செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க